குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பொதுவாகவே நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னென்னா, கோயில் கோயிலாக போகிறோம், கும்பிடாத தெய்வமே கிடையாது, வணங்காத நேரமே கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் துன்பம் மட்டும் போகவே மாட்டேங்குதுங்க. என்ன தான் பண்ணுறது? தெய்வம் இருக்கா இல்லையா, தெய்வத்துக்கு சக்தி இருக்கா இல்லையா, கண் இருக்கா இல்லையா அப்படின்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே தெய்வத்தவே வந்து இவங்க எடை போட்டு பார்க்குற அளவுக்கு சந்தேகம் வந்துடுது. இது காரணம் என்ன அப்படின்னு கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம்னா, அது உள்ளே போகணும். ஆனால் மேலோட்டமாக தான் எல்லோரும் இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த கேள்வியே வருது. அப்புறம் தெய்வத்தவே நம்ம கேள்வி கேட்குற மாதிரியான ஒரு சூழலும் உருவாகுது. இதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனநிலையில் தெய்வத்தை எந்த நிலையில் இருந்து நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறதுலேருந்து தான் நம்மளுடைய பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி அன்றாட நடக்கக்கூடிய வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற பக்குவ நிலையும் இதுக்கு காரணமாக இருக்குது. தெய்வம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து மட்டும் தெய்வத்தை அணுகணும்னா எல்லாமே கிடைக்கணும், எல்லாமே கொடுக்கணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையிலிருந்து தான் நம்ம தெய்வத்தை அணுக முடியும். அப்போ அப்படியெல்லாம் வந்து இறைவனையும் படைப்பையும் இந்த பிரபஞ்சத்தோட சக்தியும் நம்ம வந்து உணர்ந்து பார்க்காமல் நம்மளுடைய தேவைகள் மட்டும் நிறைவேறினா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அணுகுனா நிச்சயமாக தெய்வத்துடைய அனுகிரகம் நம்மளுக்கு பூரணமாக கிடைக்காது. கோயிலுக்கு போகிறோம், அபிஷேகம் பண்ணுறோம், தேங்காய் பழம் உடைக்கிறோம், அப்புறம் நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம். அதே மாதிரி நிறைய செலவு செஞ்சு பல விதங்களில் நூறு தேங்காய் உடைக்கிறது, ஆயிரம் தேங்காய் உடைக்கிறது, படிக்கட்டில் வந்து அப்படியே தவழ்ந்தே போகிறது, உருண்டு போகிறது, அங்க பிரதர்சனம் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் கேட்குற வரத்தை கொடுப்பது கிடையாது. உங்களுடைய மன வலிமையை, உங்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கான செயல்தான் இதெல்லாமே. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒன்று நடக்குங்க, கண்ணுக்கு தெரியாமல் பலது நடக்கும். அதில் என்ன வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? எத்தனையோ சாலையில் பயணம் பண்ணுறோம், வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம சந்திக்கிறோம். நம்மளை கடந்து என்ன நல்லது போகுது, என்ன கெட்டது போகுது, அந்த கெட்டது நம்மளை விலகி போகிறது நம்ம கண்ணுக்கே தெரியாது. அப்போது கர்ம வினையில் இறைவனை நாம் வழிபடும் பொழுதெல்லாம் நாம் நம்மளுடைய மனம் வருத்தி உடல் வருத்தி செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும், வேண்டுதலாகட்டும், வேண்டுதல் முறைகளாகட்டும், இதற்கு எல்லாமே வந்து எவ்வளவு பலன் இருக்குது, எனக்கு எவ்வளவு கிடைக்குது, இதை பண்ணால் அது கிடைக்குமா, அதை பண்ணால் இது கிடைக்குமா, அந்த கோயிலுக்கு போனால் அது நடக்குமா, இப்படி எல்லாம் வந்து பலவேறுபட்ட கேள்விகள் வந்து மேலோட்டமாகத்தான் இருக்குது.
அப்போ ஆழ்ந்து நம்மை உணர்ந்து நமக்குள்ளே நம்ம யாருன்னு தெரிந்து அதன் அடிப்படையில் இறைவனை நாம் தொழுதால் மட்டும்தான் தெய்வங்கள் நம்மளுக்கு அற்புதமான யோகங்களை கொடுக்கும். மனுஷன் காலையில் தூங்கி எந்திரிச்சு உசுரோடு இருக்கிறான் இல்லைங்க, அதுவே அன்றைக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். இந்த வரமே மற்றவங்களுக்கு தெரியறதில்ல. நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் தருணத்தில் பல பேருக்கு உயிரே இருக்கிறதில்ல. உடல் பாகங்களில் பல பாகங்கள் இருக்கிறதே இல்லை. எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ சங்கடங்கள், எத்தனையோ சூழல்கள் ஒரு நொடியில் அப்படி புரட்டி போட்டு அந்த வீட்டை வந்து மயானமாக்கி விடுகிறது. அதிலிருந்தெல்லாம் நாம் தப்பித்திருக்கிறோம். அதிலிருந்தெல்லாம் இறைவன் நாம் தொழும் தெய்வங்கள் தாய் மாசாணி காப்பாற்றிட்டு இருக்கா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்லங்க. இதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சொல்லுங்கள், எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, அப்படி கிடைக்கல, இப்படி கிடைக்கலன்னு யோசிக்கிறீங்க. ஆனால் உங்களோட உடல் உறுப்புகள், உடலின் தன்மை, ஆரோக்கியம், உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய அந்த நிலை, இதெல்லாம் பெரிய வரம் அல்லவா? சொல்லுங்கள். அதான் ஒருத்தங்கிட்ட கேட்டாங்க, ஒரு சின்ன கதை இருக்குது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னானாமா. ஒரு ஞானி கேட்டார், அப்படியா, நான் பத்தாயிரரூவா தர்றேன், உன்னோட சுண்டு விரலை கொடுக்குறியா அப்படின்னோடனே அவன் அப்படி பார்த்தானாமா. இல்லைப்பா, உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, பத்தாயிரரூவா கொடுக்குறேன், இப்போ பத்தாயிரரூவா வாங்கிட்டு அந்த சுண்டு விரலை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள்கிட்ட பத்தாயிரரூவா இருக்குமல்ல அப்படிங்கிறப்போ பேராசைப்பட்டு சரி பத்தாயிரரூவாய்க்கு அந்த சுண்டு விரலை கொடுத்துட்டான். அடுத்தது வந்து அப்படியே அப்படியே ஏற்றி ஏற்றி கட்டை விரலுக்கு வந்துட்டார். அப்போ தான் அவனுக்கு சட்டுன்னு புரிஞ்சு, எத்தனை விரல் போனாலும் சமாளித்து விடலாம், ஆனால் அந்த கட்டை விரல் போனோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு உணர்ந்தோடனே அவனுக்கு அந்த நேரத்தில் ஞானம் வந்து விட்டது. எல்லாமே நம்மளிடம் இருக்கிறது என்ற ஒரு ஞானம் அந்த நேரத்தில் அவனுக்கு விழிப்பை கொடுத்தது. உடனே ஞானியின் பாதங்களை சரணடைந்து அவருடைய தீட்சையினாலையும் இறை சக்தியினாலையும் மீண்டும் அந்த கட்டை விரலை, அந்த சுண்டு விரலை அவனுக்கு கொடுத்து, அந்த பத்தாயிரம் ரூபாயும் வச்சு நீ வாழ போகிறியா, இல்லை இன்னும் பத்துலேயும் நீ வந்து இப்படி புலம்ப போகிறியா அப்படின்னு ஒரு ஞானத்துடன் ஒரு பாதையை காட்டணுன்னு அவன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகப்பெரிய சக்தியும் ஆகப்பெரிய பலமும் நம்மளுடைய ஆரோக்கியமும் நம்மளோட உடலும் தான் அவன் தெரிஞ்சிட்டான். நம்மள்ட்ட ஒன்றுமே இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு புலம்புறதை விட இறைவன் கொடுப்பதை வைத்து நாம் சிறப்பாக வாழ்வதற்கு அதன் வழிகாட்டுதலில் நீங்கள் செல்ல வேண்டும். கோயில் கோயிலாக போகணும், சாமி சாமியாக கும்பிடணும், வேண்டுதலெல்லாம் பண்ணணும் அப்படின்னா எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் மேலோட்டமானதுங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால்தான் ஆழமானது என்னங்கிறத நீங்கள் தேடி செல்ல முடியும். அப்போது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாததை நல்லதை கொடுப்பதும் உங்களுக்கு தெரியாது, தீயதை இறைவன் விளக்குவதும் உங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போது மேலோட்டமாக நம்மளுக்கு இந்த உலகியல் இருக்கக்கூடிய பொருளியல் மேல் மட்டுமே நம்ம வந்து அதிக பற்றுள்ளவர்களாக இருக்கிறோம். பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகில்லை என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பொருள் இல்லாமல் இங்கே வாழ முடியாது. ஆனால் அந்த பொருள் என்ன என்றால் நம்மளுடைய ஞானம் என்ற பொருள் தான். இந்த ஞானத்தினால் தான் நாம் பொருளை அடைய முடியும். ஞானம் இல்லாமல் வெற்று ஆசையில் மட்டும் எந்த பொருளையும் நீங்கள் சேர்க்கவே முடியாது. வெறும் ஆசைப்பட்டவங்க ஒரு கை புடி மண்ணையும் கூட இந்த உலகத்தில் தனக்கானதை ஆக்கிக்கொள்ள முடியாது. யாரும் ஆக்கிக்கொள்ள முடியாது. இருந்தாலும் தான் வாழும் வரைக்கும் என் பேரில் ஒரு கையகல இடம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க, அது யாவதும் இறைவன் கொடுப்பான். அது பெரும் பாக்கியம். அது யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைத்து விடாது. அந்த பாக்கியத்தை பெறுவதற்கே நம்மளுக்கு ஒரு சிறப்பான செயல்திறனும் யோகமான அற்புதமான விஷயங்களும் ஆரோக்கியமும் நம்மளுடைய மனதின் குறைபாடு இல்லாத ஆரோக்கியம் முதலில் வேண்டும். தெளிவான மனநிலை வேண்டும். இதைத்தான் செய்கிறோம், இப்படி தான் செய்கிறோம், அப்படி தான் நடக்கணும் அப்படின்னா அதற்கு முதல் எண்ணங்களில் தெளிவு இருக்கணும். அது செயலுக்கு வரும் பொழுது இன்னும் தெளிவாகும். அந்த செயல் வரும் பொழுது அதில் சிறு சிறு தவறுகளோ ஏதாவது இருந்தோம்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அதை மாற்றிடலாம். கற்பனையிலேயே உட்காந்துட்டு கோட்டை கட்டிகிட்டு இருந்தோம்னா அந்த கோட்டையில் நல்லது எங்கே இருக்குது, கெட்டது எங்கே இருக்குது, எந்த வழி எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுமா? கற்பனை கோட்டை கற்பனையாகவே இருக்கும். செயலுக்கு இறங்கும் பொழுது தான் ஆன்ம பலம் பெறுகிறது. ஆன்ம பலம் பெருகும் பொழுது உயிர் பலம் பெறுகிறது. உயிர் பலம் பெருகும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு உடல் வலிமையடைகிறது, மனம் தெளிவடைகிறது. இதுதான் இதன் சாராம்சம். அதனால் எனக்கு அது கொடுக்கலையே, இது கொடுக்கலையே, அப்படி கிடைக்கலையே, அப்படி கொடு, கற்பனையிலேயே நீங்கள் வந்து காலத்தை கடக்காமல் தெய்வம் கொடுக்கும் கொடுக்குன்னு கூரையிலேயே பார்த்துட்டு இல்லாமல் நீங்கள் ஒரு கூரையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு பிறகு நடக்கக்கூடியதெல்லாம் அற்புதமாக இருக்கும். செயலுக்கு வரும் பொழுது தான் அது கர்மாவின் அற்புதமான ஒரு கர்மாவை கழிக்கக்கூடிய காரியமாக மாறுகிறது. உங்கள் கையில் விரல் நீட்டி ஒரு உணவகத்தை காட்டுகிறீர்கள், ஒரு அன்னதான சத்திரத்தை காட்டுகிறீர்கள், கோயிலை காட்டுகிறீர்கள் அப்படி என்றால் அந்த விரலுக்கே பல புண்ணியங்கள் இருக்கும் பொழுது உங்களால் சிறு உதவிகள் செய்யும் பொழுது பல உயிர்கள் அற்புதமாக உங்களிடமிருந்து பெற்ற அந்த பலனை அடையும் பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு பரிபூரண தன்மையும் உங்களுக்கான ஆசைகளையும் கொடுக்கிறான்.
இந்த நிலையிலிருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை என்றைக்குமே பிரகாசமாகத்தான் இருக்கும். எந்த ஒரு நிலை வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்ந்தே தீரும், நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் உண்மைக்கும் உண்மையான விஷயம். அதனால் தெய்வம் கண்ணு இல்லையா, என்னை பாராமுகமாக இருக்கிறது, நான் வணங்கிய தெய்வமெல்லாம் என்னை கைவிட்டுருச்சு, உலகத்தில் தெய்வங்களே கிடையாது, எல்லாமே பொய் அப்படிங்கிற மனசளவுலையும் கூட நீங்கள் நினச்சிடாதீங்க. சோதனைகள் வரும் பொழுது தான் மனிதன் தன்னுடைய ஆற்றலை, தனக்குள்ளே இருக்கக்கூடிய பேராற்றலை உணர்ந்து கொள்கிறான். அதற்கான வாய்ப்புகள் தான் இறைவன் துன்பங்களிலிருந்து நம்மளுக்கு அனுபவத்தை கொடுத்து, அனுபவத்திலிருந்து ஞானத்தை கொடுத்து, ஞானத்திலிருந்து நாம் நினைக்கக்கூடிய வாழ்க்கையை அமைப்பதற்கான பாதையை கொடுக்கிறான். இந்த ஒரு அற்புதத்தை தெய்வங்களும் இறைவனும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். நம்மளுடைய புறக்கண்களுக்கு அது தெரியாது. அகக்கண்கள் இருந்து பாருங்கள், நிச்சயம் அற்புதங்கள் நடந்தே தீரும். தாய் மாசாணி என்றைக்கும் உங்களை கைவிட மாட்டாள். நினைத்தது நடந்தே தீரும். தாயை வணங்குங்கள், இறைவனை போற்றுங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை கொண்டாடுங்கள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.